ஜாலியாக இருந்துச்சு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒட்டுக்கா சேர்ந்து வேஷ்டி சேலை எல்லாம் கட்டிட்டு அவ்வளோ அழகாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு அவங்களோட ஃபங்க்ஷன் மாதிரியே வந்துட்டு அவங்க வீட்டில் பொங்கல் வச்சா எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக ரெடியாகி எவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருப்பாங்களோ அதை விட ஜாஸ்தியாக எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு கொண்டாடணும்.
kovai மாவட்டம் நவக்கரையில் உள்ள AJK கல்லூரியில் பொங்கல் விழா கலாச்சார ஒற்றுமையின் சிறந்த உதாரணமாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழக மாணவிகளுடன் கேரள மாணவிகள் ஒன்று சேர்ந்து பாரம்பரிய உடைகள் அணிந்து பொங்கல் கொண்டாட்டத்தில் பங்கேற்று அசத்தினர். விழாவில் மாணவிகள் பாரம்பரிய உடைகள் அணிந்து பொங்கல் வைத்தனர். கரகாட்டம், மயிலாட்டம், காவடி தூக்கி நடனமாடினர். கிராமிய பாடல்களுக்கு நடனமாடிய காட்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இந்த கல்லூரியில் கேரள மாநிலத்தை சேர்ந்த பெண் மாணவிகள் அதிக எண்ணிக்கையில் இருப்பதால் அதிக தமிழ் பாரம்பரிய உடையான சேலை அணிந்து மலையாள தமிழ் பாடல்களுக்கு நடனமாடி உற்சாகமாக தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் பெண்கள் சிலம்பம் சுற்றி ஆடினர். குழந்தைகள் நடனமாடிய நிகழ்ச்சி மாணவிகளிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியது. மேலும் கல்லூரி வளாகம் முழுவதும் அனைத்து பெண்களும் உற்சாகமாக பங்கேற்று அசத்தலான நடன நிகழ்ச்சிகளை வழங்கினர். இரு மாநில மாணவிகளும் ஒன்று சேர்ந்து கொண்டாடிய இந்த பொங்கல் விழா கலாச்சார இணைப்பின் அழகிய வெளிப்பாடாக அமைந்தது.
என் பேர் ஸ்ருதி பிரியா. நான் AJK காலேஜில் வந்துட்டு அட்மிஷன் கவுன்சிலராக இருக்கேன். ஸோ பாஸ்ட் டூ டேஸாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது. அண்ட் பொங்கல்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது சும்மா இல்லை, like even the rangoli competitions and மண்பானையில் பொங்கல் வைக்கிறது, கல்ச்சரை எம்ப்ரேஸ் பண்ணுறது, அது போக மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மலையாளி ஸ்டூடெண்ட்ஸ் ஜாஸ்தி. பட் இந்த கல்ச்சரையும் அவங்களுக்கு வந்துட்டு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு with the help of all the faculties and the Tamil students இது ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனாகவே இருக்குது. இதில் வந்துட்டு கும்மி ஆட்டம் இருக்குது, மயிலாட்டம் இருக்குது, அண்ட் மாட்டு வண்டியில் ரேலி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட டிஃப்ரெண்ட் ஆஃப் கல்ச்சர்ஸ் வந்துட்டு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்துட்டு பொங்கல் வச்சாங்க, மண்பானையில் பொங்கல் வச்சாங்க with all the rangolis and all. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரேலி வந்தது. தென் வந்துட்டு ஃபேக்கல்ட்டிஸ் வந்துட்டு கும்மி ஆட்டம் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஆர்ட்ஸை வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒட்டுக்கா சேர்ந்து வேஷ்டி சேலை எல்லாம் கட்டிட்டு அவ்வளோ அழகாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு அவங்களோட ஃபங்க்ஷன் மாதிரியே வந்துட்டு அவங்க வீட்டில் பொங்கல் வச்சா எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக ரெடியாகி எவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருப்பாங்களோ அதை விட ஜாஸ்தியாக எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு கொண்டாடணும்.
என்னோட பேர் ரேஷ்மா. நான் செகண்ட் பிகாம் சிஏலேருந்து வரேன். பேசிக்கலி நான் வந்து கேரளா பொண்ணு. ஆஹ் ஆஹ் வந்து ஓணம் செலிப்ரேஷன் தான் ஃபுல்லாக நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த வாட்டி வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். என்னெல்லாம் செலிப்ரேட் பண்ணாங்க. மார்னிங் வந்தோடனே வந்து இங்கே பொங்கல் வச்சாங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் பார்க்குறோம் எப்படி பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி நாங்கள் வந்து அஹ், ஓணம் மட்டும் ட்ரெடிஷ்னலாக வராமல் பொங்கலுமே நாங்கள் ட்ரெடிஷ்னலாக எல்லாருமே சாரீ வேர் பண்ணிட்டு வந்திருக்கோம். காலேஜில் வந்து அஹ், எல்லா ஈவெண்ட்டுமே வந்து நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க.
அது பொங்கல் இது வந்து பார்டரில் இருக்கிறனால ஓணமும் வந்து கம்மியாக பண்ணுறதில்ல, பொங்கலுமே வந்து ரொம்ப இதாக பண்ணுறதில்ல. எல்லாமே ஈக்குவலாக வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுறோம். ஓணத்தை விட பொங்கல்னா ஆஹ் ஓணம் வந்து அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஆனால் பொங்கலுக்கு வந்து அந்த மயிலாட்டம், அப்புறம் அந்த கரகாட்டம் அதெல்லாம் இருந்து ஆ ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.